புதுச்சேரியில் பொதுமக்களிடம் இருந்து திருடப்பட்ட மற்றும் தவறவிட்ட 65 லட்சம் மதிப்பிலான 250 செல்போன்களை உரியவரிடம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஒப்படைத்தார். புதுச்சேரியில் பொதுமக்களிடம் இருந்து திருடப்பட்ட மற்றும் தவறவிட்ட செல்போன்களை கண்டுபிடித்து தரக்கோரி கடந்த 3 மாதத்தில் 300க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்தது. இந்த புகார்கள் குறித்து குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நிலையில் 60 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 250 செல்போன்களை கண்டுபிடித்தனர். இந்த செல்போன்களை உரியவரிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி கோரிமேடு பகுதியில் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் நடைபெற்றது. செல்போன்களை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஒப்படைத்தார்.
நம்ம தொலைஞ்ச மொபைல் ஃபோன்ஸை நம்ம வந்து ரெகுலராக பப்ளிக் கிட்டேருந்து கம்ப்ளைண்ட் வாங்குகிறோம். அதை வந்து கவர்மெண்ட் போர்ட்டல் மூலயமா நம்ம ரெகுலராக ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கோம். அது மாதிரி மொத்தம் இந்த வருஷத்தில் 650 மொபைல் ஃபோன்ஸ் நம்ம வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கடைசி 3 மாதத்தில் கிட்டத்தட்ட 250 மொபைல் ஃபோன்ஸ், இதோட மதிப்பு கிட்டத்தட்ட வந்து 60 லட்சம் ரூபாய். இதை வந்து நம்ம மீட்டிருக்கோம்.